இந்த வராகி அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கேள்வியே வந்து எதிரிகள் சார். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வளர வளர நம்மளை சுற்றி எதிரிகள் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதிரிகளை வந்து எப்படி வந்து இக்னோர் பண்றது அப்படின்றத பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு அந்த எதிரியை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக அழிக்கிறது முடக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் உண்மையா இல்லை உருட்டா சார்?
இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு உதாரணத்தை கூட என்னால் சொல்ல முடியும். மாந்திரிகத்தை பற்றி பயந்தவங்க இத்தனைக்கும் யாருன்னு பார்த்தாக்கா நம்ம கர்நாடக மாநிலத்தில் சிஎம் சீதாராமையா, அவர் கூட இருக்கிற அந்த சிவகுமார், அவர் துணை முதல்வர் இருக்கார் இல்லையா, அவரே ஒரு மீடியாவில் ஓப்பனாக மீடியாவில் பேட்டி கொடுத்துருந்தார். என்ன கொடுத்துருந்தார் அப்படின்னா, என்னையும் முதல்வரையும் அழைக்கிறதுக்கு எதிரிகள் வந்து மாந்திரிகத்தை கையில் எடுத்து வேலை செய்கிறாங்க.
இந்த ஊர்களில் வந்து காசு வெட்டி போடுறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இந்த காசு வெட்டி போடுற கான்செப்ட் என்ன?
இல்லை காசு வெட்டி போடுற பரிகாரம் இருக்கா, இல்லை அந்த மாதிரியான செயல் உண்மையா அப்படின்னு கேட்டாக்கா அது உண்மைதான். காசு வெட்டி போடுறத இதை வந்து நம்ம முத முதல்ல நம்ம வெளி உலகத்துக்கு சொன்னது நம்ம தான். எனக்கு இந்த தொந்தரவு கொடுக்கக்கூடாது, இந்த எதிரியினால் நமக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த காசு வெட்டி போடுற அந்த பரிகாரம்னு பண்ணுவாங்க.
சில பேர் இந்த நல்லா ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய இந்த மாதிரி காளி கோவில்களுக்கு போயிட்டு எனக்கு தீராத எதிரிகள் பிரச்சனைகள் இருக்கு, நான் ரொம்ப நேர்மையா உழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனா என்னை பார்த்து பொறாமப்படுறது, என் காலை பிடிச்சி இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றேன்னு சொல்லி அவங்க ஏதோ ப்ரே பண்ணி அந்த சூலத்துல வந்து ஏதோ 3 சுத்து சுத்தி எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு வர சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா? வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ சாரை பற்றி சொல்லணும்னா சாரோட வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஒரு சிறிய இடைவேளை ஆகி போச்சு. So back to the form 2025 sir நம்மளை வந்து மீட் பண்ண வந்திருக்காங்க. Let's welcome Varahi Siddhar sir. வணக்கம் சார்,
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பழுது மட்டும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
இந்த 2025 எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு எப்பவும் போல தான் இருக்குது. மக்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவேன்,
ஸோ உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக போதுன்றீங்களா?
ஸ்மூத்தாக தான் இருக்கும். எப்போவுமே ஸ்மூத்தாக தான் இருக்கும். வராகி உபாசனுக்கு எப்போவுமே எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும்.
இந்த வராகி அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கேள்வியே வந்து எதிரிகள் சார். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வளர வளர நம்மளை சுற்றி எதிரிகள் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதிரிகளை வந்து எப்படி வந்து இக்னோர் பண்றது அப்படின்றத பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு அந்த எதிரியை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக அழிக்கிறது முடக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் உண்மையா இல்லை உருட்டா சார்?
இல்லை அழிக்கிறது முடக்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டாக்கா உண்மைதான். இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தரை முடக்கணும், மாந்திரிகத்தில் முடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக முடக்கலாம். இப்போ ஒருத்தரை அழிக்கணும், மாந்திரிகத்தால் அவரை அழிவு பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கொண்டு போகலாம். அந்த மாதிரி மாந்திரிகத்தில் செய்ய முடியுமானா செய்ய முடியும். மாந்திரிகத்தில் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. மாந்திரிகத்தால் இந்த முடக்கத்தை இப்போ ஒருத்தர் தொழில் பண்ணிகிட்டு இருக்கான், நல்லா பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தாக்கா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அந்த தொழிலுங்கிறது வியாபாரம் இல்லாமல் போயிடும், இல்லை ஏதாவது நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து ஒரு முடக்கத்தை கொடுக்குறது தானே. நல்லா இருக்கிற கூட கடைக்கு டெய்லி 1000 பேர் வந்துட்டு போகிற கடை திடீர்னு ஒரு 10 பேர் கூட வராமல் போயிட்டாக்கா இதுதான் முடக்கங்கிறது. இப்போ அழிவுங்கிறது ஒருத்தர் நல்லா தொழில் பண்ணிகிட்டு இருப்பார், ஒரு நல்ல ஃபேமிலியில் நல்லா இருந்துகிட்டு இருப்பாங்க, அந்த குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பமாக இருக்கும். திடீர்னு அவங்க வீட்டில் பார்த்தா ஒரு சில யாராவது நல்லா இருந்தவங்க நான் எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாமல் டக்குன்ட்டு இறந்து போயிடுவாங்க, இல்லை விபத்தில் தொடர்ந்து மரணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். ஒருத்தர் மாந்திரிகத்தால் அழிக்க முடியுமான்னு அழிக்க முடியுமே, அதுக்கு நிறைய உதாரணம்லாம் இருக்குது. இப்போ நவீன காலத்தில் கூட அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதை பேச போனால் என்ன ஆகும், முற்போக்குவாதம் பிற்போக்குவாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த முற்போக்கோ பிற்போக்கோ இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு உதாரணத்தை கூட என்னால் சொல்ல முடியும். மாந்திரிகத்தை பற்றி பயந்தவங்க இத்தனைக்கும் யாருன்னு பார்த்தாக்கா நம்ம பக்கத்து மாநிலத்தில் கர்நாடக மாநிலத்தில் சிஎம் சீதாராமையா அவர் கூட இருக்கிற அந்த சிவகுமார் அவர் துணை முதல்வர் இருக்கார் இல்லையா, அவரே ஒரு மீடியாவில் ஓப்பனாக மீடியாவில் பேட்டி கொடுத்துருந்தார். என்ன கொடுத்துருந்தார் அப்படின்னா, என்னையும் முதல்வரையும் அழைக்கிறதுக்கு எதிரிகள் வந்து மாந்திரிகத்தை கையில் எடுத்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு உண்டான ப்ராசஸ் அவங்க பண்ணாங்க. அது வேறு கதை. மாந்திரிகத்தால் எல்லா, அதாவது கலைத்துறையிலேருந்து இங்கே இருக்கிற இன்றைக்கி அப்பனுக்கு அப்பனை சோசியல் மீடியாவில் யார் முதல்ல இருக்காங்களோ அங்கே முதற்கொண்டு அதில் உள்ளவங்களுக்கு முதற்கொண்டு நான் மாந்திரிகம் நான் செஞ்சுருக்கேன், அவங்களுக்கு உண்டான பாதிப்பை சரி பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் எல்லா பக்கமும் இந்த மாந்திரிகம் முடக்கத்தையும் அழிவையும் ஆக்கத்தையும் கொடுக்கும். அது அழிவு முடக்கம் மட்டும் இல்லை, நன்மைக்கும் அதை பயன்படுத்தலாம். நன்மைக்கு மட்டும்தான் மாந்திரிகமே. அதை வந்து யார் எப்படி பயன்படுத்துகிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஆக்சுவலாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக் தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய இந்த ஒயிட் மேஜிக் அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மாந்திரிகத்தில் வந்து நிறைய பேர் முடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இந்த ஊர்களில் வந்து காசு வெட்டி போடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இந்த காசு வெட்டி போடுற கான்செப்ட் என்ன? அதாவது ஒருத்தவங்க பேரை சொல்லி ஏதோ ஒரு மாதிரியெல்லாம் மந்திரம் சொல்லி அந்த காசை வெட்டி போட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்றாங்களே, இது உண்மையா?
இல்லை காசு வெட்டி போடுற பரிகாரம் இருக்கா, இல்லை அந்த மாதிரியான செயல் உண்மையா அப்படின்னு கேட்டாக்கா அது உண்மைதான். இப்போ அந்த காசு வெட்டி போடுறது அப்படின்னாக்கா அதை ஒருத்தன் வந்து அது என்ன மாதிரியான நிலையில் அவன் அந்த செயலை செய்வான் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா எதிரிங்கனால இல்லை துரோகத்தை சம்பாதிச்சிருப்பாங்க, கூட இருந்து அவங்கள குழி பறிச்சிருப்பாங்க, இல்லை பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, இல்லை சொத்தை வாங்கிட்டு துரோகம் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து ஊர்லேயே இல்லாத அளவுக்கு ஏதாவது மன உளைச்சல் கொடுத்து அந்த ஊரை விட்டு போனாதான் நீ வாழ முடியும், இல்லைன்னா இந்த உலகத்தை விட்டு போனாதான் நீ ஏதாவது ஒன்று நமக்கு இந்த பிரச்சனைக்கே தீர்வு அப்படின்னு பல பேர் வெம்பி வெதும்பி இருப்பாங்க. இவங்களுக்கு எனக்கு வேறு வழியே இல்லை, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நொந்து நூலாகி ஒவ்வொரு பக்கமாக போய் எதுவுமே நடக்காமல் வெறுத்து போயிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஆட்கள் நம்ம இந்த நீங்கள் காசு வெட்டி போடுறத இதை வந்து நம்ம முத முதல்ல நம்ம வெளி உலகத்துக்கு சொன்னது நம்ம தான். அதான் அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் அந்த கிராமத்து மக்கள் மட்டும்தான் அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வெளி உலகத்துக்கு அந்த இதை தான் நம்ம சொன்னால் அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க. இது என்னென்னா வேறு வழியே இல்லை, இவனால் என்னால் வாழவே முடியல, வாழ்க்கையில் நீ எனக்கு இந்த தொந்தரவு கொடுக்கக்கூடாது, இந்த எதிரியினால் நமக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த காசு வெட்டி போடுற அந்த பரிகாரம்னு பண்ணுவாங்க. இது எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா மதுரையிலேருந்து நம்ம சிவகங்கை போகிறது, அதாவது தொண்டி போகிற ரூட் அது. அதாவது கொல்லங்குடி காளின்ட்டு அந்த ஊருக்கு பேர், அந்த இடத்துக்கோட பேர், அந்த ஆலயத்தோட பேர் கொல்லங்குடி காளின்னு தான், சரிங்களா. கொல்லங்குடிங்கிறது அந்த ஊரோட பேர். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க அந்த இடம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா காளி தான் அங்கே பிரதான தெய்வம். அவரும் ஆஞ்சநேயரும் அங்கே இருக்காங்க. பிரதானமாக இப்போ காளி இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இப்படி ஒவ்வொரு பிரச்சனையெல்லாம் மாதிரி எனக்கு வேறு வழியே இல்லை, பல பேர்னால நொந்து நூலாகி இருக்கிறேன், எனக்கு தீர்வு வேணும்னா அங்கே போயிட்டு அங்கே குளத்துல நீராடிட்டு அந்த அம்மாவை போய் வணங்கிட்டு ஒரு காசை எடுத்து பின்னாடி அங்கேயே சன்னிதானத்துக்கு பின்னாடியே அந்த காசு வெட்டி போடுறதுக்கான பீடம். இது என்ன அப்படின்னாக்கா, யார் ஒருத்தர் உங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரியான எந்த பிரச்சனையை கொடுத்தாங்களோ அவங்கள இது மாதிரி இவங்ககிட்ட இருந்து இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்று, இல்லை இவங்ககிட்ட இருந்து எனக்கு விடுதலை கொடு, இந்த பிரச்சனையிலேருந்து இதோட இந்த தீர்வை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வேண்டிட்டு அந்த பின்னாடி அந்த பீடம் இருக்கும். அந்த பீடத்தில் அந்த காசை வெட்டி போடுறதுக்கு அங்கேயே இதை வச்சுருப்பாங்க, பொருள் வச்சுருப்பாங்க. அதில் அந்த காசை ரெண்டாக வெட்டி போட்டுட்டு அவள்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துட வேண்டிய. நீங்கள் அந்த வெட்டி போட்டோன்னே இதை பார்த்தாக்கா இது என்ன ஒரு உடனே நடந்துருமா அப்படின்னா அதுக்கான உதாரணமே என்னால் சொல்ல முடியும். அந்த வெட்டி போட்ட ஆரம்பித்த அடுத்த நிமிஷம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். யார் ஒருத்தனுக்கு, அதாவது உங்கள் பக்கம் வந்து யார் வெட்டி போடுறீங்களோ உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். இல்லாமல் நீங்கள் அதை பண்ணீங்கன்னா அதை கண்டிப்பாக அந்த பாதிப்பு உங்களுக்கு தான்.
சும்மா
இது ஒரு தலைமுறைக்கோ இல்லை உங்களோட போக போகிறதுக்கு 7 7 தலைமுறைக்கும் அதை கொன்று எடுக்கும். என்னென்னா அந்த நீங்கள் பண்ணிட்டு வந்த அடுத்த நிமிடமே யார் உங்களுக்கு எதிரியோ அந்த சம்மந்தப்பட்டவனுக்கு அடிவிழ ஆரம்பிக்கும். அவனோட வாழ்க்கையில் அதுக்கு மேலே அவன் சரிவை மட்டும்தான் சந்திப்பான். உங்களை தேடி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஆலயத்துக்கு போய் சென்று விபூதி பூசாமல் அவனோட பிரச்சனைங்கிறது தீரவே தீராது. இதை அடித்து ஆணித்தரமாக சொல்லலாம். இது என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த யார் ஒருத்தன் எதிரி உங்களுக்கு என்னென்ன தொந்தரவுலாம் கொடுத்தானோ அவன் இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் தொந்தரவே கொடுக்க மாட்டான். இதுக்கு ஒரு உதாரணமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, எனக்கு அதே அந்த சிவகங்கை மாவட்டத்திலேயே அங்கே எனக்கு என்னோட டிவோட்டிஸ் ஒருத்தர் வந்து அவங்க குடும்பத்தில் என்னென்னா, அவங்க குடும்பம் பெரிய குடும்பம், 9 பேர். இந்த 9 பேருக்கும் அதாவது அந்த 9 பேருக்கும் அவங்களுக்குன்னா பெண் வாரிசு இருக்காங்க. 9 பேருக்குமே பெண் வாரிசு இருக்குது. இதில் 7 பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. 7 பேருக்கும் அந்த ஒவ்வொருத்தரோட வாரிசுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைகள் தான். அந்த 7வது வாரிசு வரைக்கும் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, 2 மாதம் இல்லைன்னா 6 மாதம் 1 வருஷம் இந்த பெண் வாரிசுகள் மட்டும் என்ன ஆகுதுன்னா அவங்களோட கணவர்கள் மட்டும் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. விபத்தில் இறந்துருவாங்க, ஏதாவது ஒரு விபத்தில் அவங்க கணவர் வந்து இந்த பெண்ங்க வந்து அங்கே கிராம உலகத்தில் அந்த வாழாவட்டின்னு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இப்படியே இது ஒருத்தருக்கு இல்லை, 7 பேருக்கு தொடர்ந்து வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க குடும்பம் சார்ந்தவங்களுக்கு இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு பண்ண என்ன பண்ணாலும் எங்கே சாமி பரிகாரம் பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் நட. அப்புறம் எங்கிட்ட சொல்லி இப்போ எங்கிட்ட டிவைட்ஸ் மூலியமாக ஒருத்தர் வந்தாங்க. இவங்க வந்து சொல்லி நம்ம போய் அவங்க என்னென்னு பார்த்தாக்கா, இவங்க இதுக்கு முன்னாடி அவங்க வம்சத்தில் என்னென்னா சம்மந்தப்பட்டவங்க வேற ஒரு சொத்தை அபகரிச்சுட்டாங்க. அவங்களுக்கு வாழ்கிறதுக்கு அந்த ஒரே ஒரு இடம் தான் இருந்தது. இவங்களுக்கு அந்த ஒரு இடத்த அபகரித்தோன்னே அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, குளிச்சுட்டு நடந்து போய் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போய் அங்கே வேண்டிட்டு வெட்டி போட்டு வந்துருச்சு.
ஐயோ,
அவன் இந்த குடும்பத்தை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு இதுவும் விழுந்து இப்போ இந்த மாதிரி உங்ககிட்ட ஏற்கனவே அந்த ஒரு சாபக்கேடு ஒன்று இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி உங்கள் குடும்பம் சம்பாதிச்சிருக்கு, கர்மாவை சம்பாதிச்சிருக்குன்னொன்னே அப்புறம் சுற்றி யாருன்னு பார்த்தாக்கா அவங்க அந்த ஊர்லேயே தான் இருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி அவங்க தலைமுறை வாழ்ந்துருக்காங்க. அப்புறம் அவங்ககிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து 2 பேரும் பூச அப்போ ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் நான் தான் சமாதானம் பேசி அவங்களுக்கு 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து சம்மந்தப்பட்ட அந்த கோயிலில் உட்கார வச்சு திருநூறு பேசி தண்ணி குடிச்சிட்டு அங்கே அந்த அம்மா உளுந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வாங்க வேண்டிய வேலையை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 2, 7 குடும்பம்னு சொன்னாலே 8வது 9வது குடும்பத்தில் அந்த பெண் வாரிசுகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த மாப்பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி அவங்க பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இப்படி அப்போ எந்த அளவுக்கு அது யாந்திர ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னு பாருங்க.
இந்த பவர் இருந்திருக்கும்.
இது எப்போவோ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, இப்பத்திய கதை சரிங்களா? ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இந்த நடந்த கதை. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அவ கேட்பா. அந்த கொல்லங்குடிக்காரன அந்த அந்த ஏரியாவில் ஒருத்தவங்க யாராவது திட்டணும் இல்லை யாராவது எதிரியை இது பண்ணணும் மாந்திரேட்டெலாம் போக மாட்டோம், உன்னோட கொல்லங்குடி காளி கேட்கட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது அந்த வார்த்தையை சொன்னாவே பயந்துக்குவாங்க, எதிரி பயந்துக்குவாங்க.
கொல்லங்குடி காளி.
கொல்லங்குடி காளி அந்த ஏரியா அந்த வட்டார மொழி, அந்த வட்டார மொழியில் அப்படி சொல்லுவாங்க.
காளி.
சொன்னாங்கன்னாவே எதிரி பயப்பட ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு அது ஆக்ரோஷமாக பழிவாங்கக்கூடிய தெய்வம். அதனால் காளினா இந்த அளவுக்கு பவராக இருக்கும். அதனால் நல்லதுக்கு மட்டும் இதை பயன்படுத்திங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். அதனால் பார்த்து செய்யுங்க.
இப்போ இந்த காளி அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு கேள்வி ஞாபகம் வருது சார். சில பேர் இந்த நல்லா ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய இந்த மாதிரி காளி கோவில்களுக்கு போயிட்டு எனக்கு தீராத எதிரிகள் பிரச்சனைகள் இருக்கு, நான் ரொம்ப நேர்மையா உழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னை பார்த்து பொறாமப்படுறது, என் காலை பிடிச்சி இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றேன்னு சொல்லி அவங்க ஏதோ ப்ரே பண்ணி அந்த சூலத்துல வந்து ஏதோ 3 சுத்து சுத்தி எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு வர சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
இல்லை, அது பார்த்தீங்கன்னா எதிரிங்களை இது இயல்பாகவே பண்ணுறதான். எனக்கு எதிரிங்களோட தொல்லை இருக்குது, அவங்ககிட்ட வந்து பாதுகாப்புன்னு எலுமிச்சங்க வேண்டி குத்திட்டு வர்றது, இல்லை திஷ்டிக்காக குத்துறது, இது எல்லாமே இயல்பாக இருக்கிறது தான். இப்போது ஒரு பெரிய லெவலில் எதுவும் நம்ம பண்ண முடியல அப்படின்னோன்னா நீ சாமி பார்த்துக்கட்டும், இல்லை சாமி கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது பண்ணுறது, இது அவங்களோட மன இதை பொறுத்து தான். அது இயல்பாக இருக்கிறது. நம்மளோட எண்ணமும் செயலும் சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். இங்கே எல்லாருமே இங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையே ஒரு மனிதனுக்கு ஏன் வருது? நம்மளோட தேவையும் நம்மளோட ஆசையும் தானே ஒரு மனுஷனுக்கு பிரச்சனையும் அங்கேருந்து தானே ஆரம்பமாகுது. அதுலேருந்து நம்ம சம்பாதிச்சுக்கிறது தானே. இன்னும் ஒருத்தனோட அழிவில் தான், இல்லை ஒருத்தன் கெட்டு போகிறதுல தான் நம்மளோட சந்தோஷம்னு இன்றைக்கி பல பேர் நினைக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி இத்தனை பிரச்சனைக்கு காரணம்.
ஸோ ரொம்ப அருமையாக பேசுனீங்க. நிறைய விஷயத்தை இன்னைக்கு கந்திஷ்டி இந்த எதிரிகள் பற்றியெல்லாம் நல்லா பேசுனீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.